Hi friends, Thangamagal upcoming review பார்க்கலாம். அம்மா சொன்னது கேட்டுக்கிட்டு அப்படியே ஒன்றும் சொல்ல முடியாமல் நான் போய் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை படுத்தி எடுக்கிறீங்க அப்படின்னு டிக்கெட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு காசும் ஆட்டோவுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, செலவுக்கு கொஞ்சமாக கொடுக்குறாங்க. இவ்வளோ பயங்கரமான ஸ்ட்ரிக்டான அம்மாவை நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்ல. அப்படியே கிளம்புறாங்க வேகமாக. ஹாசினி ஊரில் போய் இறங்கிறாங்க. அரசனூர் போகணும் அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து ஆட்டோவில் தாம்மா போகணும், அப்படியே போங்க, வர்ற வழியிலே கேட்டுக்கிட்டே போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆட்டோவில் ஏறி போயிடுறாங்க. அதே மாதிரி போன இடத்துல பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்கை தவற விடுறாங்க. எடுத்துகிட்டு ஓடிடுறான் ஒரு திருடன். அவங்க ஐயோ ஐயோன்னு கத்துறாங்க, முடியலை. அதுக்கப்புறம் ஒரு லாரிக்காரன் ஒரு வந்து டக்குன்னு சகதியை ஏற்றிட்டு போயிடுறாங்க. அதனால ட்ரெஸ்ஸும் நாறி போயிடுது. ஒரு ஜவுளி கடைக்கு போகிறாங்க. ஜவுளி கடையில் போயிட்டு நல்லா காஸ்ட்லியாக ஒரு நல்ல ஜீன்ஸ் பேண்ட் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இங்கே இல்லைம்மா, பாவாடை தாவணி சுடிதார் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. சுடிதாரா பாவாடை தாவணியா அப்படின்னுட்டு சரி இருக்கிறதுலே காஸ்ட்லியாக கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஹாசினி இப்படி பேச பேச அங்கே கடைக்கார அம்மா அப்படி ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. முந்நூற்றம்பது ரூபாயில தாம்மா இருக்குது அப்படிங்கிறாங்க. இதுதான் உங்களுக்கு காஸ்ட்லியா அப்படிங்கிறாங்க ஹாசினி. எனக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாயில கொடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த கடைக்காரம்மா அப்படியே அசந்து போயிடுறாங்க. என்னது மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ட்ரெஸ்ஸு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இல்லைம்மா முந்நூற்றம்பது ரூபாயில தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் காசு காசு வச்சிருக்கீல அப்படிங்கிறாங்க. காசுலாம் இல்லை, திருடன் திருடிட்டு போயிட்டான் அப்படிங்கிறாங்க. காசு இல்லாமலே இவ்வளோ பேசுறியா அப்படிங்கிறாங்க. இந்தாங்க மோதிரத்தை வச்சுக்கிட்டு எனக்கு கொடுங்க அப்படிங்கிறாங்க. நல்லா கனமாக மோதிரமாக இருக்கே, இதை நல்லா ஏமாத்திடுவாங்க போல இருக்கே அப்படின்ட்டு, மோதிரம்லாம் வேணாம் வச்சுக்கோ, நான் உனக்கு ட்ரெஸ்ஸு தரேன் அப்படிங்கிறாங்க. இதாங்க கிராமத்து மண்மனம்னு சொல்கிறது. ட்ரெஸ்ஸை சும்மாவே தரேங்கிறாங்க. ஆனாலும் அதை விட அந்த பொண்ணு வேணாங்க, எனக்கு சும்மாலாம் வாங்கி பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி மோதிரத்தை கொடுத்துட்றாங்க. அங்கே ஒரு பத்து ட்ரெஸ்ஸு சுடிதார் கொடுக்குறாங்க. எனக்கு பத்தெல்லாம் வேணாம், ஒன்று மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரையல் ரூம் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. ஐயையோ என்னது இந்த அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியலையே, ட்ரெஸ்ஸை மாற்றணும் அப்படிங்கிறாங்க. சரி அங்கிட்டு போய் ப ஓரமாக மாற்றிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. மாற்றிக்கிட்டு வர்றாங்க. தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்குமான்னு அந்த கடைக்கார பொண்ணு சொல்லுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காங்க. மாமாவோட காரியம் பண்ணுறதுக்காக வேண்டிய பொருளெல்லாம் வாங்க வர்றாங்க முத்து. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருந்து கிண்டல் பண்ணுறாங்க. மாமா போயிட்டாங்க, மாமா பொண்ணுங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, கேள்வி கேட்க ஆளே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே செம்ம கோவம் வந்துடுது அவருக்கு. அடித்து நொறுக்குறாங்க. அந்த சமயம் அங்கே வர்றாங்க ஹாசினி. ஹாசினியை பார்த்தோன்னே அப்படியே சொக்கி போகிறாரு முத்து. அவர் அடியை பூரா வாங்குறாரு. அடுத்து அடி அடிக்க முடியலை அவரால். அதுக்கப்புறம் இப்படி வர்றவர் வேகமாக ஹாசினி மேலே மோதிடுறாங்க. பாலார்னு ஓங்கி ஒரு அறை அரைஞ்சிடுறாங்க. சே என்ன நீ பொண்ணுங்கிற பார்க்குறேன், இல்லைன்னா நான் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி முதல் சந்திப்பே மோதல்ல ஆரம்பிக்குது. கண்டிப்பாக இது காதலில் தானே முடியும் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொண்ணுன்னு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் அவங்க போய் பக்கத்தில் பூக்கடையில் போய் கேட்குறாங்க அரசனூருக்கு எப்படி போகிறதுன்னு. ஹாசினி கேட்ட கையோட பஸ்ஸு கடைசி பஸ்ஸு போயிடுச்சுமா, இப்போ ஏதாவது ஒரு ஆட்டோ வரும் அதில் போங்க அப்படிங்கிறாங்க. ஷேர் ஆட்டோவில் பிடிச்சி போகிறாங்க. எல்லாரும் இறங்கிறாங்க. கடைசியாக அரசனூரில் இறங்கிறாங்க ஹாசினி. காசு இல்லைன்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பி போகிறாங்க. ஆட்டோக்காரவர் திட்டுறாங்க, ஏம்மா காசு இல்லாமல் தான் ஏசி போடு அது போடுன்னு சொல்லிட்டு வந்தியா, ஆட்டோவில் வரையில சும்மா தொண தொணன்னு சொல்லிக்கிட்டே வர்றாங்களா. அதை வச்சு அவர் சொல்கிறாரு, காசில் அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க உங்களுக்கு திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நொந்துக்கிறாரு ஆட்டோக்காரர், எனக்கு என் நேரமா அப்படின்ட்டு போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் போயிட்டே இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா திவசம் வச்சுட்டு இருக்காங்க. மூணு பொண்ணுங்களும் அழுதுகிட்டே இருக்காங்க. இவங்க தானா? அப்போ முத்துவை பார்க்குறாங்க, இவன் எங்கே இருக்கேன், சரி உள்ளூர்காரன் ஏதோ ஹெல்ப் பண்ணுவேன் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க ஹாஷினி. அப்போ எல்லாரும் பிண்டத்தை வைக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பொண்ணு இருக்காளே, எங்கள் அப்பாவை ஆக்சிடென்ட் பண்ணாலே அவளை நாங்கள் பழி வாங்காமல் பாடம் கற்று கொடுக்காம நாங்கள் இதை பண்ணவே மாட்டோம் அப்படின்னு மூணு பொண்ணுங்களும் சபதம் எடுக்கிறாங்க. அப்படியே அதை கேட்டுட்டு கொலை நடுங்கி போய் நிற்கிறாங்க ஹாஷினி. இவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு திரும்பிடலான்னு நினச்சனே ஒரே நாளில் இப்படி மன்னிக்க மாட்டாங்க போல இருக்கே, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு குழம்பி போய் நிற்கிறாங்க. முத்துக்கு அவங்களுக்கு மீட் ஆக போகுது, சந்திக்க போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அங்கேயே ஏழை பொண்ணாவே வாழ போகிறாங்க. மன்னிப்பு கேட்குற வரைக்கும் அங்கே ஊரை விட்டு போகக்கூடாதுன்னு அம்மா வேற சொல்லிட்டாங்களா, அதனால் மதுரையிலே தங்க போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.